Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இன்றைக்கி நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஐந்து ஆயத்தொலை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டின் சாய்வு, Inclination of a line. கோட்டின் சாய்வு சார்ந்த கணக்குகளை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு கோட்டின் சாய்வு கோணம் முப்பது டிகிரியில் அக்கோட்டின் சாய்வை காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டோட சாய்வு கோணம் கொடுத்தா அதோட சாய்வு கேட்குறாங்க. செகண்ட் கொஸ்டின், ஒரு கோட்டின் சாய்வு ரூட் த்ரீ எனில் அக்கோட்டின் சாய்வு கோணம் காண்க. ஃபர்ஸ்ட் கோணத்தை கொடுத்துட்டு சாய்வு கேட்குறாங்க. இன்னொரு இதில் வந்து சாய்வு கொடுத்துட்டு ஒரு கோணம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. தீர்வு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல கேட்டுக்கிறது என்ன கொடுத்துக்கிறது தீட்டா, அதாவது வந்து தீட்டா இருக்கிறது தேர்ட்டி டிகிரி. எப்படி நம்ம தீட்டான்னு சொல்கிறோன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் சாய்வு கோட்டின் சாய்வை பற்றி போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் பார்க்கும்போது சாய்வு வந்து எம்னு மென்ஷன் பண்ணுவோம். அதோட ஃபார்ம் வந்து பார்த்து m equal to tan theta. So அங்கிருந்து அந்த ஃபார்ம்லாம் வந்திருக்கு. ஸோ சாய்வோட ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா m equal to tan theta. So அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ இங்கே அவங்க கொடுத்துக்கிறது அதனால தான் தீட்டான்னு சொன்னோம். தீட்டாவோட தேர்ட்டி டிகிரிங்கனால இந்த ஃபார்ம் அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஸோ நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா லாஸ்ட் டாப்பில் எம் ஈக்குவல் டேன் தீட்டா. எனவே சாய்வு எம் ஈக்குவல் டு டேன் தீட்டாங்கிற இடத்துல தேர்ட்டி டிகிரி சப்ஸ்டிட் பண்ணுறோம். So thirty degree. So tan thirty டிகிரியோட value எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிகனாமெட்ரின்னு ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அது டென்த் ஸ்டாண்டர்ட் தான். அதில் வந்து ட்ரிகனாமெட்ரி டேபிள்னு பார்த்துருப்போம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி டேன் தேர்ட்டி டிகிரி வந்து இந்த வேல்யூ வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ டேன் தேர்ட்டிக்கு வந்து one by root three. So அந்த டேபிள்ஸ் நம்ம போட்டிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டிகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேனோட value one by root three தான். ஸோ தேர்ஃபோர் சாய்வு எம் ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஒன் பை ரூட் த்ரீ. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான சொல்யூஷன். செகண்ட் கொஸ்டின், அதே மாதிரி சாய்வு கொடுத்துட்டாங்க. அதாவது சாய்வு சாய்வு நமக்கு என்ன தெரியும், சாய்வு m equal to root three. So கொடுத்துட்டு சாய்வு கோணம்னு என்ன, தீட்டா. ஸோ தீட்டா தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும், சாய்வுக்கு எம் ஈக்குவல் டு டேன் தீட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ டேன் தீட்டா ஈக்குவல், ஏன்னா எம்மோட வேல்யூ கொடுத்துட்டாங்க எம் ஈக்குவல் டு ரூட் த்ரீன்னு சொல்லிட்டு. அப்போ tan theta equal to root three, theta தான் கண்டுபிடிக்கணும். ஸோ தீட்டா அதாவது டேன் Theta equal to root three. So நமக்கு வந்து இந்த ரூட் த்ரீயோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேன் வேல்யூக்கு வருது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிகானோமெட்ரி டேபிள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டிகிரிங்கிற இடத்துல ரூட் த்ரீன்னு இருக்கும், அதாவது டேனோட வேல்யூ. ஸோ அப்போ சிக்ஸ்டி டிகிரிங்கும் போது, அதாவது சிக்ஸ்டி டிகிரிங்கும் போது ரூட் த்ரீன்னு வருது. ஸோ அப்போ என்ன அது theta equal to sixty degree. So நம்ம எப்படின்னா கண்டுபிடிச்சிருக்கோம் எந்த வேல்யூ, அதாவது டேன் தீட்டாவோட எந்த வேல்யூக்கு ரூட் த்ரீ வேல்யூ வரும். ஸோ அப்போ தீட்டா சிக்ஸ்டி டிகிரிக்கு இந்த வேல்யூ வரும், அதனால தீட்டா வந்து சிக்ஸ்டி டிகிரி. இது அந்த டேபிள் இருந்தால் கண்டுபிடிச்சிருக்கோம். செகண்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்ட புள்ளியில் இணைக்கும் நேர்கோட்டின் சாய்வை காண்க. ஸோ இங்க ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுத்து அதோட சாய்வை கேட்குறாங்க. தீர்வு. So first question minus six comma one மற்றும் மைனஸ் த்ரீ கமா டூ. இதுவும் வந்து கோட்டின் சாய்வுங்கிற டாபிக்ல பார்த்துருப்போம். ஸோ அதாவது ரெண்டு புள்ளி கொடுத்துட்டாங்கன்னா அதோட சாய்வு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ப்ரீஃபாக பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த சாய்வு ஃபார்முலா வந்துச்சு தெரியும். ஸோ அதுலேருந்து இந்த சாய்வு ஃபார்முலா வருது. ஸோ சாய்வு எம் ஈக்குவல் டு, அதாவது எம்ங்கிற மென்ஷன் பண்ணல, சாய்வு equal to y two minus y one divide by x two minus x one. So இது அதுக்கான ஃபார்முலா. ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எடுத்துக்கோம், எக்ஸ் ஒன் ஒய் ஒன், அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட்டை எக்ஸ் டூ ஒய் டூ நம்ம எடுத்துக்கோம். ஸோ அப்போ நமக்கு இந்த வேல்யூஸ் தெரியும். ஸோ கோஆர்டினேட்ஸ் வேல்யூஸ் தெரியும். ஒய் டூவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டூ. ஸோ சப்ஸ்டிட்யூட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஒய் ஒன்னோட value one. So formula minus one. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் டூவோட வேல்யூ என்ன, மைனஸ் த்ரீ. ஸோ அதே மாதிரி எக்ஸ் ஒன் வேல்யூ என்ன, minus six. Already formula minus இருக்குது, இந்த மைனஸ் போடும்போது ப்ளஸ் சிக்ஸ் ஆயிருது. சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஒன் பை த்ரீன்னு சொல்லி நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கான சாய்வு வந்து பார்த்தீங்கன்னா one by three. So second question minus one comma three comma one comma two மற்றும் two comma seven comma three comma seven. ஓகேவா? ஸோ இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாய்வு எம் ஈக்குவல் சாய்வு ஈக்குவல் டு நமக்கு இந்த ஃபார்ம் ஆல்ரெடி தெரியும். ஸோ அப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இதே மாதிரி எக்ஸ் டூ ஒய் டூ எடுத்துப்போம். ஸோ அப்போ என்ன ஆகுது, எக்ஸ் ஒய் டூவோட வேல்யூ என்ன, three comma seven. Three comma three three by seven minus y two y one value so one by two. அதே மாதிரி எக்ஸ் டூவோட வேல்யூ டூ பை செவன் தெரியும். ஸோ ஃபார்முலா ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, மைனஸ் ஒன் த்ரீ இதில் இருக்குது எக்ஸ் ஒன் வேல்யூ, அதனால் ப்ளஸ் ஒன் பை த்ரீ. So இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகுனா six minus seven by fourteen, six plus seven by twenty one. இந்த ஃபர்தர் சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும், இங்கே வந்து ஒரு டிவிஷனுக்கு கீழே டிவைட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படியே தொகுதி, அதாவது மேலே போகும்போது மல்டிப்ளிகேஷன் ஆகும், அதாவது ரெசிப்ரோக்கலாக மல்டிப்ளிகேஷன் ஆகும். அதாவது சிக்ஸ் பை செவன் என்ன ஒன் பை ஃபோர்டீன். இப்போ இங்கே six plus seven thirteen divide by twenty one இருக்காங்க. அப்படியே மேலே போகும்போது twenty one divide by thirteen ஆகி இந்த டிவிஷனுக்கு என்ன மல்டிப்ளிகேஷன் ஆயிரும். ஸோ இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ஒரு டெக், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் யூஸ் பண்ணுறது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிவைட் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ ஒரு டிவைடுக்கு மேலே போகும்போது ரெசிப்ரோக்கலாகி மல்டிப்ளேட் ஆகுது, அதாவது டுவெண்ட்டி ஒன் மேலே போயிட்டு தேர்ட்டின் கீழே வந்துட்டு அப்படியே மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் ஆகுது. இதை சிம்பிள் பண்ணும்போது minus three by twenty six. So அப்போ இந்த பாயிண்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா minus three by twenty six.
ஒரு பாயிண்ட்டு ஃபோர்டீன் கமா டென் மற்றும் ஃபோர்டீன் கமா மைனஸ் சிக்ஸ். இதுக்கு அதே மாதிரி அந்த ஃபார்முலா சிம்பிள் பண்ணிங்கன்னா minus six minus ten by fourteen minus fourteen. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது என்னன்னா மைனஸ் சிக்ஸ்டீன் பை ஜீரோ வரும். So anything divide by zero வந்துச்சுன்னா அதாவது இன்ஃபினிட்டின்னு அர்த்தம். அதாவது அதை வரையறுக்க மேல் இயலாது. ஸோ அப்போ சிக்ஸ்டீன் டிவைட் பை ஜீரோவும் அதுக்கு ஈக்குவலானது தான். ஸோ அப்போ என்ன ஆகும்னா சாய்வே வரையறுக்க இயலாது. ஸோ அப்போ ஒன் பை ஜீரோ எந்த வேல்யூ இருந்தால் இன்ஃபினிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிகனாமெட்ரி டேபிளே பார்த்துருப்போம் இன்ஃபினிட்டிங்கிற வேல்யூ. ஸோ அதுலேருந்து பார்த்தா அது இன்ஃபினிட்டி. ஸோ ஒன் பை ஜீரோ எந்த வேல்யூ வந்தாலும் அது இன்ஃபினிட்டின்னு தான் அதுக்கான சொல்யூஷன். அடுத்த எடுத்துக்காட்டு minus two comma two five comma eight என்ற புள்ளிகள் வழிச்செல்லும் நேர்கோடு ஆர். ஸோ இந்த புள்ளி வழியாக செல்லும் நேர்கோடு இது வந்து ஆர் மற்றும் minus eight comma seven my minus two comma zero ஆகிய புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோடு எஸ். எஸ்ங்கிற நேர்கோடு. நேர்கோடு ஆர் ஆனது நேர்கோடு எஸ்க்கு செங்குத்தாக அமையுமா? ஸோ ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு இந்த கோடு அந்த கோடு செங்குத்தா அமையுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க செங்குத்தா இருக்கிறதுக்கான கண்டிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த டேக்காலுக்கு டெஸ்ட் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி செங்குத்துக்கு நம்ம சாய்வை வந்து லிங்க் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. தீர்வு. ஸோ நேர்கோடு ஆரின் சாய்வு. ஸோ ஃபர்ஸ்ட் எம் ஒன் கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது இதோட ஆர் ஒன்னோட சாய்வு என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு தெரியும் ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாங்க சாய்வு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் பார்த்த மாதிரி. ஸோ அப்போ இந்த வேல்யூல வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. இப்போ நான் ஒய் டூ என்ன value eight, Y one two minus two. அதே மாதிரி ஃபைவ் ஃபார்முலாக்கு மைனஸ் ப்ளஸ் டூ ஆயிடுது. ஃபர்தர் சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகுது? Six by seven. So M one அதாவது ஃபர்ஸ்ட் கோடோட சாய்வு எம் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். நேர்கோடு எஸ்ஸின் சாய்வு அதாவது எம் டூ. அதே மாதிரி இந்த பாயிண்ட்டுக்கு எக்ஸ் ஒன் ஒய் ஒன் சொல்லிட்டு சப்ளை பண்ணும்போது zero minus seven divide by minus two plus eight. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது minus seven by six. So சாய்வின் பெருக்கல். ஏன் நம்ம சாய்வின் பெருக்கல் போடுறோம்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதாவது செங்குத்தா இருக்கிற கண்டிஷன்னா ரெண்டு சாய்வு ரெண்டு கோடோட சாய்வு மல்டிபிள் பண்ணும்போது அதோட வேல்யூ மைனஸ் ஒன் வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தா மீன் சொல்லி கண்டிஷன். ஸோ இப்போ என்ன அது இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது வேல்யூ மைனஸ் ஒன் வருது. ஏன்னா சிக்ஸ் சிக்ஸ் கேன்சல் ஆகி செவன் செவன் கேன்சல் ஆகி பேலன்ஸ் மைனஸ் ஒன் தான் இருக்கும். ஸோ அப்போ M one into M two, அதாவது இது வந்து எம் ஒன்னு, அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ. ஸோ ரெண்டையும் மல்டிபிள் பண்ண வேல்யூ என்ன வருது? Minus one. எனவே நேர்கோடு ஆறானது நேர்கோடு எஸ்ஸுக்கு செங்குத்தாக அமையும். ஸோ இந்த கண்டிஷன்லேருந்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். So M one into M two equal to minus one. So நம்மளுக்கு ஆரோட நேர்கோடு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஸுக்கு செங்குத்தாக இருக்குன்னு நம்ம இதுலேருந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
அடுத்த எடுத்துக்காட்டு அதே மாதிரி three comma minus two twelve comma four என்ற புள்ளி வழி செல்லும் நேர்கோடு பி. ஸோ இந்த புள்ளி வழி ஒரு பிங்கிற நேர்கோடு போகுது. Six comma minus two twelve comma two என்ற புள்ளி வழி செல்லும் நேர்கோடு கியூ ஆகும். பி ஆனது கியூக்கு இணையாகுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக்லேயே பார்த்துருக்கோம். ஸோ இணையாக இருக்கிறதுக்கு சாய்வு எப்படி லிங்க் பண்ணுறோம்னு சொல்லிட்டு, அதாவது ரெண்டு சாய்வு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு கோடு இணைன்னு அர்த்தம். தீர்வு பியின் சாய்வு, அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பியின் சாய்வு எம் ஒன் கண்டுபிடிக்கிறோம். ஸோ ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா சாய்வு ஃபார்முலா தெரியும். ஸோ அப்போது ஃபோர், அதாவது ஒய் டூ வந்து ஃபோர், ஃபார்முலாக்கு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு தான் plus two twelve minus three. Simplify பண்ணும்போது six by nine. Further simplify பண்ணும்போது டூ பை த்ரீ. டூவின் சாய்வு M two equal to two plus two divide by twelve by sixteen. So அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயில், அதாவது கியூங்கிற சாய்வு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கோடு, அது எம் டூன்னு வச்சுக்கோம். டூ ப்ளஸ் டூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்முலாக்கு minus plus two twelve minus sixteen six. இப்போ சிம்பிள் பண்ணும்போது ஃபோர் பை சிக்ஸ் வருது. ஸோ ஃபோர் ஃபர்தர் சிம்பிள் பண்ணும்போது டூ பை த்ரீ. ஸோ இது நமக்கு என்ன தெரியுது? நேர்கோடு பியின் சாய்வு, அதாவது எம் ஒனோட சாய்வு ஈக்குவல் டு நேர்கோடு கியூவின் சாய்வு. ஸோ இது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா? Two by three two by three. எனவே நேர்கோடு பி ஆனது கியூக்கு இணையாக இருக்குது. ஸோ அப்போ சாய்வு ரெண்டு ஈக்குவலாக எம் ஒன்னும் எம் டூ ஈக்குவலாக இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி கியூங்கிற கோடு வந்து அதாவது இணையாக இருக்கிற அர்த்தம். அதாவது சாய்வின் பெருக்கல் மைனஸ் ஒன்று வந்துச்சுன்னா செங்குத்து கோடு, சாய்வின் ரெண்டு ஈக்குவலாக வந்துச்சுன்னா அது இணை. அவ்வளோதான். இதுதான் ரெண்டு கண்டிஷன். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இதே கோட்டின் சாய்வை டிபெண்ட் பண்ண ப்ராக்டிகல் ப்ராப்ளம்ஸை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.